மலையாள திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான நடிகை கீர்த்தி சுரேஷ் மலையாள நடிகையான மேனகாவின் மகளாக விளங்குகிறார். இவரது அப்பாவும் ஒரு மிக சிறந்த மலையாள திரைப்பட தயாரிப்பாளராக இருந்ததை அடுத்து திரையுலகில் இவருக்கு எளிதில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. நடிகை கீர்த்தி சுரேஷ் நடிகை திலகம் சாவித்திரியின் வாழ்க்கை வரலாறு திரைப்படமான மகாநதி திரைப்படத்தில் சாவித்திரியாகவே வாழ்ந்து காட்டுவதை அடுத்து இந்த திரைப்படமானது தேசிய விருதை பெற்று தந்தது. மேலும் தமிழில் பைரவா படத்தில் தளபதி விஜயுடன் நடித்த இவரை தளபதி vijay இணைத்து கிசுகிசுக்கள் வெளிவந்த போதும் அவற்றை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தொடர்ந்து திரைப்படங்களில் நடிப்பதை கவனம் செலுத்தி வருகிறார். மேலும் இவர் ரஜினி முருகன், தொடரி போன்ற படங்களில் முன்னணி நடிகர்களோடு இணைந்து நடித்து ரசிகர்களின் மத்தியில் கவனத்தை ஈர்த்த இவர் ரஜினியுடன் இணைந்து அண்ணாத்த படத்தில் நடித்த நிலையில் அடுத்தடுத்த பட வாய்ப்புகளை இழந்தார். இதனால் அவரது பட வாய்ப்புகள் குறைய தொடங்கிய நிலையில் அக்கட தேசம் சென்று விட்டார். இந்த சூழலில் பாலிவுட்டில் ஜவான் என்ற சூப்பர் ஹிட் படத்தை கொடுத்த அட்லி தயாரிப்பு நிறுவனம் தொடங்கியிருந்தார். அவரின் முதல் தயாரிப்பில் தான் கீர்த்தி சுரேஷ் நடித்து வருகிறார். பாலிவுட்டில் உருவாகும் பேபி ஜான் படத்தில் கீர்த்தி சுரேஷுக்கு ஜோடியாக வருண் தவான் நடிக்கிறார். இந்த படத்தில் முத்த காட்சியில் கீர்த்தி சுரேஷ் நடித்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழ் சினிமாவில் நடித்த வரையில் குடும்ப பாங்கான கதாபாத்திரத்தில் தான் கீர்த்தி சுரேஷ் நடித்து வந்தார். மாடர்ன் உடையாக இருந்தாலும் ஓவர் கவர்ச்சி காட்டாமல் நடித்து வந்த கீர்த்தி சுரேஷுக்கு இப்போது பட வாய்ப்புகள் தமிழ் சினிமாவில் குறைய தொடங்கியது. இதனால் பாலிவுட் பக்கம் போன நிலையில் அங்கு சம்பளம் அதிகமாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால் தான் முத்த காட்சி நடிக்க சம்மதித்தார் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. அதோடு படத்தில் நாக் அஸ்வின் இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாக்கி வரும் கல்கி two eight nine eight A D படத்தில் சிறப்பு கதாபாத்திரத்தில் கீர்த்தி சுரேஷ் நடிக்கிறார். இப்படத்தில் பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமல்ஹாசன் போன்ற முன்னணி நட்சத்திரங்கள் நடித்து வருகின்றனர். இப்போது இவ்வாறு பிரம்மாண்ட படத்தில் கீர்த்தி சுரேஷுக்கு வாய்ப்பு கிடைத்துள்ள நிலையில் அவரது ரசிகர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கதை அம்சமுள்ள படங்களை தேர்வு செய்து நடித்து வரும் இவர் சமூக வலைதளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடியவர். இதனை அடுத்து கீர்த்தி சுரேஷ் கிளாமர் ரூட்டுக்கு மாறி பல போட்டோ ஷூட் எடுத்து புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்து விடக்கூடிய தன்மை கொண்டவர். இதனையடுத்து தற்போது அவர் வெளியிடாமல் டெலீட் செய்த சில புகைப்படங்கள் இணையத்தில் தற்போது வெளிவந்துள்ளது. இந்த புகைப்படத்தில் தனது நுனி நாக்கை கடித்தபடி எடுத்த புகைப்படத்தை பார்த்து ரசிகர்கள் அனைவரும் அதிர்ந்து விட்டார்கள். இந்த புகைப்படங்கள் தற்போது ரசிகர்களின் மத்தியில் பேசும் பொருளாக மாறியிருப்பதோடும் ரசிகர்கள் விரும்பக்கூடிய புகைப்படங்களில் ஒன்றாக மாறிவிட்டது. மேலும் இந்த புகைப்படங்களை அவர்கள் பார்த்ததோடு நிற்காமல் அவர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து வருவதால் நுனி நாக்கை கடித்துக் கொண்டிருக்கும் புகைப்படமானது பல்வேறு கமெண்ட்களுக்கு உள்ளாக்கியுள்ளது. இப்படி டெலீட் செய்த புகைப்படங்கள் இணையங்களில் வெளிவந்து பெரும் அதிர்ச்சியை ரசிகர்களின் மத்தியில் கிளப்பிவிட்டு இருப்பதோடு மட்டுமல்லாமல் கீர்த்தி சுரேஷ் அழகை வர்ணித்து ரசிகர்கள் பலரும் பல்வேறு கருத்துக்களை வடிகட்டியிருக்கிறார்கள். அதுவும் ஸ்லீவ்லெஸ் அணிந்து கொண்டு மினுமினுக்கும் புடவையில் நாக்கினை வெளியே நீட்டி ரசிகர்களின் மனதில் ரகளை செய்திருக்கும் கீர்த்தி சுரேஷ் இந்த புகைப்படம் அதிக அளவு லைக்ஸ் குவித்துள்ளது. மேலும் மஞ்சள் புடவையில் மங்களகரமாக ரசிகர்கள் அனைவரையும் தனது முந்தானையால் கட்டி இழுத்திருக்கும் கீர்த்தி சுரேஷுக்கு புதிய பட வாய்ப்புகள் வந்து சேரும் என சொல்லியிருக்கிறார்கள்.